வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் brownie எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். First seventy five gram dark chocolate, fifty gram butter, thirty eight gram white sugar, thirty eight gram brown sugar, ten gram cocoa powder, fifty gram maida and one by four teaspoon of baking powder எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பேக்கிங் டின்னை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம டின்னை ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு பவுலில் seventy five gram dark chocolate, fifty gram butter ரெண்டத்தையும் டபுள் பாயில் மெத்தடில் நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா விக் விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பவுலில் ஒயிட் சுகர், ப்ரௌன் சுகர், அதுக்கப்புறம் ஒரு எக், இது மூணையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணணும், மறந்துடாதீங்க. எக் ஸ்மெல் வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி நம்ம வெண்ணிலா எசன்ஸ் வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணலாம். நான் ரொம்ப நேரம் பிளெண்ட் பீட் பண்ண போகிறதில்ல. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் maida, cocoa powder and one by four teaspoon baking powder எடுத்து நல்லா ஜலிச்சு வச்சுக்கலாம். நல்லா த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நல்லா ஜலிச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க எக்கில் எக்கோட மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம்.
ரெண்டத்தையும் நம்ம ரொ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பார்த்தாலே தெரியும் நமக்கு அந்த ஒரு கிளாஸி லுக் தெரியும். ஸோ இதுதான் நம்ம brownie கிங் க்ரிங்கிள் டாப்போட வர்றதுக்கான ஒரு மெயின் ஸ்டேஜு. இந்த மாதிரி ஒரு கிளாஸி லுக் வந்துருச்சுனாலே நம்ம ப்ரௌனிக்கு கண்டிப்பாக க்ரிங்கிள் டாப் வந்துரும்னு ஒரு கன்ஃபார்ம் தான். இதில் நம்ம ஜலிச்சு வச்சுருக்க மாவு, மைதா, கொக்கோ பவுடர், பேக்கிங் பவுடர் மூணுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். நம்ம brownie பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து இப்போ டின்னில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ஸ்டிக் வச்சு நல்லா ஈக்குவல் பண்ணிக்கணும். நம்ம ஒரு நாலு தடவையாச்சும் பண்ணுனா தான் brownie வந்து ஈவனாக ஆகும். ஸோ நம்ம brownie ரெடி ஆகிடுச்சு. இதை ஆறுனோ ஆறுனோட நம்ம வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பார்த்தாலே தெரியுது நல்லா ஃபஜ்ஜியான brownie ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து brownie cookies video போடலான்னு இருக்கோம். ரெசிபி வேணுங்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.